குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் doctor Vijay Nambiar, founder of Vels Academy Charitable Trust. தினமும் காலையில் இந்த 5லேருந்து 10 நிமிஷம் மெசேஜ் சொல்கிறோம். Mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும், மிக உன்னிப்பாக கேட்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நன்மை கிடைக்கும். இதை வந்து ஏனோ தானோன்னு சொல்லலை, ஏதோ நம்மளை வாயில் வந்தெல்லாம் சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி முடிச்சுட்டு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணிட்டு தான் சொல்கிறோம். அதனால் கவனமாக கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து கேட்கணும். ஆனால் ஒரு 6 மாதமாக தொடர்ந்து கேட்டிங்கன்னா பெரிய ஒரு வித்தியாசம் உங்களுக்கு வரும். அதுலேருந்து பெரிய வெற்றியும் கிடைக்கும். சரி, நிறைய பேருக்கு இந்த உலகத்தில் என்ன தெரியலன்னா எப்படி நன்மையை எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நன்மைன்னா நல்ல வருமானம், நல்ல இன்கம், நல்ல ஆரோக்கியம், சமாதானம், நிம்மதி எல்லாம் சேர்ந்து எப்படி கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. இது கிடைக்கிறதுக்காக தான் சர்ச்சு, கோயில் எல்லாத்துக்கும் ஓடுறாங்க இல்லையா? மாஸ்க்கு எல்லாத்துக்கும் ஓடுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் பூஜை பண்ணாலும் என்ன தான் பண்ணாலும் சரி, அது கிடைக்காது. அது கிடைக்கிறதுக்கான ஈஸி வழியை தெரிகிற வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காது. அது கிடைக்கிறதான ஈஸி வழி இருக்குது. அந்த ஈஸி வழியை செய்ய மாட்டீங்க. அந்த ஈஸி வழிக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது. அந்த ஈஸி வழி என்னென்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதை கிடைக்கிறதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதை தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மனசு இருக்குது பாருங்கள், நம்ம மனசு ரெண்டு விதமான மனசு இருக்குது. அது வேறு யாருக்கும் இருக்குன்னு நினைக்காதீங்க, நமக்கே இருக்குது. ஓகே, ஒன்று அசுத்தமான மனசு, ஒன்று சுத்தமான மனசு, அவ்வளோதான். இந்த அசுத்தமான மனசுலேருந்து சுத்தமான மனசுக்கு வரணும். இந்த அசுத்தமான மனசுன்னொன்னே நம்ம நினச்சக்கூடாது, ஐயோ ரொம்ப மோசமான உங்களுக்கு இருக்கிறது போல இருக்குன்னு. நான் கிடையவே கிடையாது, நமக்கெல்லாம் இருக்கிறது தான் சொல்கிறேன். கடவுள் பார்வையில் அசுத்தமான மனசு, ரைட்டா? அதுலேருந்து சுத்தமான மனசுக்கு வந்துட்டிங்கன்னா எல்லா நன்மையும் உங்ககிட்ட வந்துடும். சிம்பிள் பாருங்கள். ஆனால் இந்த அசுத்தமான மனசுலேருந்து சுத்தமான மனசுக்கு வர்றதுக்கு தான் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், கடவுளை உண்மையாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் உண்மை. அது பாருங்கள், நம்ம கடவுள்கிட்ட போகிறதே நன்மை கிடைக்கிறதுக்கு தானே. நன்மை என்ன கிடைக்கும் தானே போகிறோம், வேறு எதுக்கு? வேறு எதுக்கும் கிடையாது. வேறு எதையும் பாராட்டெல்லாம் போகல. நம்ம ஏன்னா பண்ணிவிட்டு நன்மை கிடைக்குமா அப்படின்றதுக்கு தான் கோயிலுக்கு போகிறதே. எனக்கு பாதுகாப்பு கிடைக்குமா, சாமி பார்த்து பாரா, இதுக்கு தான் போகிறோம் இல்லையா? ஆனால் அது கிடைக்கிறதுக்கு நல்ல வழி இதை செய்யணும். அப்போது இந்த மனசை வந்து நான் சொன்னேன்ல, மோசம் அசுத்தமான மனசு அப்படின்னோடனே ஐயோ ரொம்ப மோசமானவங்ககிட்ட இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நம்மக்கிட்ட இருக்குது. அது என்ன ஆகும்னா, இந்த கடவுளை பற்றி தெரிய தெரிய தெரிய, விநாயகரை பற்றி தெரிய தெரிய தெரிய, விக்னேஸ்வரை பற்றி ரொம்ப தெளிவாக தெரிய தெரிய தெரிய, அப்புறம் பரமாத்மாவை பற்றி இன்னும் நல்லா தெரிய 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 என்ன ஆகும்னா அது அப்படியே சுத்தமாயிட்டே வரும். அப்போது இது ஃபுல்லாக தெளிவாக கொஞ்சம் தெரியும் போதே நம்ம அந்த சுத்தத்துக்கு வர தொடங்கிடும். பெரிய அதிசயம் என்னென்னா, இந்த ப்ராசஸ் நீங்கள் செய்யும்போதே உங்களோட பிரச்சனை எல்லாம் மெது மெது மெதுவாக காணாமல் போயிடும். உங்களோட பண கஷ்டம் எல்லாம் காணாமல் போயிடும். எங்கேருந்து எப்படி உங்களை காப்பாற்றுவேனே தெரியாது, அது எப்படி நடக்கும்னே தெரியாது. அதிசயம் நடக்கும், பெரிய அதிசயம் நடக்கும். அது மாத்திரம் நிச்சயம், உண்மையாகவே சொல்கிறேன், அது நிச்சயமாக நடக்கும். ஒன்று. இன்னொன்று, பெரிய அதிசயம் நடக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் வந்து பிரமாதமாயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த வியாதி உங்களை டச் பண்ணவே முடியாது. வியாதி வெறும் சாப்பிட்றதுல மட்டும் இல்லை, யார் சொன்னது? உங்கள் சிந்தனையிலேயே பல வியாதிகள் வருது. அதனால் அது சரியாயிட்டாலே எல்லாம் சரியாயிடும். அதனால் வியாதிகள் எல்லாம் காணாமல் போயிடும் பாருங்க. நிம்மதி, சந்தோஷம், டென்ஷன்லாம் போய் நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு அற்புதமான வாழ்க்கையை பார்ப்பீங்க. இந்த அற்புதமான வாழ்க்கையை பார்க்குறதுக்கு நிச்சயமாக இந்த ப்ராசஸ்க்குள்ளே போகணும். இது ஒரு ப்ராசஸ். இதை வந்து அப்பா இன்றைக்கி வந்துட்டோமா, இன்றைக்கி சொல்கிறீங்களா, நாளைக்கு ஆகிடுமா? நடக்காது. ஏன் அப்படின்னா, ஏன் அப்படி நடக்காதுன்னா, இன்றைக்கி வந்து நாளைக்கே நடக்காது. ஏன்னா எவ்வளோ வருஷம் ஆச்சு, எவ்வளோ வருஷமாக சேர்த்து வச்சது அது. அது க்ளீன் பண்ணி எடுக்கணுன்னா ரொம்ப வருஷங்கள் ஆகும். ஆக்சுவலாக பார்த்தா எவ்வளோ வருஷம் ஆச்சோ அவ்வளோ வருஷமே ஆகும். ஆனால் கடவுளோட நன்மையால், கடவுள் விஷயம் நமக்கு கிடைக்கிறதால நிச்சயமாக 6 மாதத்தில் பண்ணிடலாம்னு நம்ம சொல்கிறோம். 6 மாதன்றது ரொம்ப ஷார்ட் பீரியட். அதுக்கு துணிஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் 6 மாதத்தில் வெற்றி வாழ்க்கை பார்த்துருவீங்க. பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், லைனில் நிற்கிறாங்க நார்த் இந்தியாவிலலாம், பார்த்துட்டாங்க. அதனால் 6 மாதம் நிச்சயமாக. ஆனால் கவனமாக கேட்கணும். வெறும் இது கேட்குறது மட்டும் கிடையாது, கேட்டு செயல்படணும், இதை எடுத்துக்கணும், ஒத்துக்கணும், புரிஞ்சிக்கணும். அப்போ கடவுள் யார் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக பிள்ளையானவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக பரமாத்மா சக்தி என்னன்னு தெரியும். இது மூணும் உங்களுக்குள்ளே கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தால், இந்த கடவுளை பற்றி இன்னும் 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 விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டே இருந்தால், நிச்சயமாக இன்னும் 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 விக்னேஸ்வரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தால், இன்னும் இன்னும் இந்த பரமாத்மா பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தால், எப்போ தெரியும் உங்களுக்கு? எப்போ தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்? இந்த 6 மாதம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தால் தான் தெரியும்.
ரைட்டுங்களா? தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தால் தான் தெரியும். அப்போது அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா என்ன ஆகும்? இந்த மனது தூய்மையான மனதாக மாறிவிடும். தூய்மையான மனதாக மாறினா என்ன கிடைக்கும்? நிச்சயமாக பெரிய வெற்றி வாழ்க்கை கிடைக்கும். அதனால் அந்த ப்ராசஸ் தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் உங்கள் தேங்காய் பழம்லாம் விரும்பலை. நீங்கள் வந்து தேங்காய் பழம் மாங்காயெல்லாம் கொடுத்தீங்கன்னா அட போடான்னுவார். நான் மனது ஏட்டுன்னு எனக்கு கொடுத்துன்னுக்கிறேன், எனக்கு உன் மனசு தான் வேணும். கடவுள் என்ன கேட்குறாருன்னா, அதெல்லாம் வேணாம், எனக்கு உன் மனசு கொடு, நான் அதை அப்படியே க்ளீன் பண்ணி கையில் கொடுத்துறேன், அவ்வளோதான், உன் வாழ்க்கையில் நன்மாயிடும். அதை விட்டுட்டு நம்ம ஆளுங்க தேங்காய் பழம் எல்லாத்தையும் தூக்கின்னு போகிறாங்க. சொந்தக்காரங்களை பார்க்க போகிற மாதிரி போகிறாங்க. இதெல்லாம் கொடுத்தா தான் அவருக்கு சந்தோஷம். அதனால் அதெல்லாம் தேவையில்லை, மனசு மட்டும்தான் தேவை. ஆனால் நிச்சயமாக இதை இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு டைரெக்டாகவும் நம்ம பேசுகிறோம். ஒரு மணி நேரம் நிச்சயமாக பேசுங்க, உங்களை வரவேற்கிறோம். நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அந்த டைம் கரெக்டாக வருவீங்க. ஓகே, மற்றவங்களாம் தயவு செய்து டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுவரை பண்ணலன்னா புதிதாக இந்த வாரம் கூப்பிட்டு இருக்கிறவர்கள் நிச்சயமாக டைமை ரீஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொல்லிட்டோம் சார்னு சொல்லிடாதீங்க. தயவுசெய்து ஒரு தடவை உங்கள் பேரை திருப்பி ஞாபகப்படுத்தி நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். எல்லோரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.